ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இரண்டாவது போட்டியில் இந்திய அணி தோல்வி அடைந்து இருக்கும் நிலையில் ஒரே ஒரு வீரர் மட்டுமே நம்பிக்கை அளிக்கும் வகையில் செயல்பட்டு இருக்கிறார். அவர் நிதிஷ் குமார் ரெட்டி. அவர் இதுவரை நடந்த இரண்டு போட்டிகளில் 4 இன்னிங்ஸ்களிலும் சராசரியாக 40 ரன்கள் எடுத்து இருந்தார். இந்த நிலையில் அவர் மற்றொரு சிக்சர் ரெக்கார்டையும் செய்து வியக்க வைத்துள்ளார். ஆஸ்திரேலிய மண்ணில் எந்த இந்திய வீரரும் நினைத்துக் கூட பார்க்க முடியாத சிக்சர் சாதனையை படைத்து இருக்கிறார். இதற்கு முன் உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளில் கூட அதிக அளவில் ஆடாத நிதிஷ்குமார் ரெட்டி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அறிமுகமானார். இந்த தொடரில் இரண்டு போட்டிகளில் மட்டுமே ஆடியிருக்கும் அவர் இதுவரை 7 சிக்ஸ் அடித்து இருக்கிறார். அதில் 6 சிக்சர்களை ஆஸ்திரேலியாவின் வேக பந்துவீச்சாளர்களுக்கு எதிராக அடித்திருக்கிறார். இது மிகப்பெரிய சாதனை ஆகும். ஆஸ்திரேலிய மண்ணில் ஆஸ்திரேலிய வேக பந்துவீச்சாளர்களுக்கு எதிராக அங்குள்ள பெரிய மைதானங்களில் சிக்ஸ் அடிப்பது என்பது மிகப்பெரிய சாதனை. நிதிஷ் குமார் ரெட்டி வெறும் 2 போட்டிகளில் மட்டுமே ஆடி அந்த சாதனையை செய்திருக்கிறார். ஆஸ்திரேலிய மண்ணில் ஆஸ்திரேலிய வேக பந்துவீச்சாளர்களுக்கு எதிராக அதிக சிக்ஸ் அடித்த இந்திய வீரர்கள் பட்டியலில் அவர் முதல் இடத்தை பிடித்து இருக்கிறார்.